பாலக்கோட்டில் நிதி நிறுவனம் நடத்தி கோடிக்கணக்கில் பணம் மோசடி, பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மேல்தெருவை சேர்ந்தவர் செந்தில். இவர் பாலக்கோடு தீர்த்தகிரி நகரில் ஸ்ரீ படவட்டை அம்மன் சீட்பண்ட்ஸ் என்ற நிதி நிறுவனத்தை நடத்தி வந்தார். பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பொதுமக்களிடமிருந்து கவர்ச்சிகரமான பரிசு திட்டங்களை அறிவித்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் சிறு சேமிப்பு திட்டம், மாத தவணையில் பணம் கட்டுதல், மாத சேமிப்பு திட்டம், ஐம்பதாயிரம் முதல் ஐம்பது லட்சம் வரையிலான ஏலச்சீட்டு என பல்வேறு நிதி திட்டங்கள் மூலம் சுமார் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பணம் கட்டி முதிர்ச்சி அடைந்தவர்களுக்கு ஏலச்சீட்டு எடுத்தவர்களுக்கும் பணம் தராமல் இன்று நாளை என வாய்தா கூறி இழுத்தடித்து வந்துள்ள நிலையில் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னர் நிதி நிறுவன உரிமையாளர் செந்தில் நிதி நிறுவனத்தை மூடிவிட்டு தலைமறைவானார். இதனால் அதிர்ச்சியடைந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தருமபுரி பொருளாதார குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காதால் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் நிதி நிறுவன உரிமையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தரக்கோரி புகார் மனு அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.